வணக்கம். ஐந்து மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை முதலில் பார்க்கலாம். இஸ்ரேல் மீது இன்று காலை ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்திய ஈரான், மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பலருக்கு காயம். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் ஈராக் தலைநகர் தெஹ்ரான் பற்றி எரியும். இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானைச் சேர்ந்த ஒன்பது அணு விஞ்ஞானிகள் உயிரிழப்பு. ஈரானின் இரு அணு ஆயுத மையங்கள் முற்றிலும் சேதம் என இஸ்ரேல் அறிவிப்பு. இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டால் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்சை தாக்குவோம். இஸ்ரேலுக்கு உதவினால் கப்பல்கள் மற்றும் பிராந்தியத்தில் உள்ள முகாம்கள் தாக்கப்படும் என்றும் ஈரான் எச்சரிக்கை. பிரதமர் பெயரில் உள்ள வீடு வழங்கும் திட்டம், மீன்வள திட்டம் உள்ளிட்டவற்றிற்கு மாநில அரசுதான் அதிக நிதி தருகிறது. படையப்பா பட காமெடியை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் எக்ஸ் தளத்தில் பதிவு. அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக உள்துறை செயலாளர் தலைமையில் உயர்மட்ட குழு விசாரணை. விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அறிவிப்பு.
Any theory that is going around this crash, everything will be analyzed, and the high level committee is going to do its own uh, investigation, which is going to be independent of all the other investigations that are going to happen.
Ahmedabad விபத்தில் மருத்துவக் கல்லூரி விடுதியின் மீது தொங்கிக் கொண்டிருந்த விமானத்தின் வால் பகுதி ராட்சத கிரேன் உதவியுடன் அப்புறப்படுத்தப்பட்ட உடைந்த பாகங்கள். அகமதாபாத் விமான விபத்தில் இடிபாடுகளில் மீட்க முடியாமல் சிக்கியிருந்த பணிப்பெண்ணின் உடல் இரண்டு நாட்களுக்கு பிறகு வெட்டி எடுக்கப்பட்ட உடல் பாகங்கள். அகமதாபாத் விபத்தை தொடர்ந்து ஒன்பது போயிங் செவன் எயிட் செவன் விமானங்களில் இதுவரை சோதனை நிறைவு என ஏர் இந்தியா விளக்கம். மீதமுள்ள இருபத்தி நான்கு விமானங்களில் சோதனை நடைபெறவுள்ள நிலையில் பயண சேவைகள் தாமதப்படலாம் என பயணிகளுக்கு அறிவிப்பு. இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வில் ராஜஸ்தானைச் சேர்ந்த மாணவர் தேசிய அளவில் முதலிடம். முதல் நூறு இடங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆறு மாணவர்கள் மட்டும் இடம்பெற்றுள்ளனர்.
நீட் தேர்வில் தமிழ்நாடு அளவில் நெல்லையைச் சேர்ந்த சூரிய நாராயணன் முதலிடம். அகில இந்திய அளவில் இருபத்தேழாவது இடம் பிடித்து அசத்தல். மதச்சார்பின்மை காப்போம் என்ற தலைப்பில் திருச்சியில் திருமாவளவன் தலைமையில் பேரணி. டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு தொண்டர்கள் அணிவகுப்பு.
ஒரு நண்பர் பரிசை தவறி விட்டு விட்டார்.
நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் அதிகனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் விடுத்துள்ளது வானிலை மையம். கோவை, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இரண்டு நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் என கணிப்பு. திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. திமுக ஆட்சியில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டு மக்களை முதலமைச்சர் எவ்வாறு பாதுகாப்பார் என்றும் கேள்வி. தூங்கி எழுந்ததுமே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்று சொல்வதுதான் இ பி எஸ் வழக்கம். அமைச்சர் ரகுபதி விமர்சனம்.
காலையில் எந்திரிச்ச உடனேயே பாதுகாப்பில்லை, தமிழ்நாட்டில் பாதுகாப்பில்லை என்று கூச்சலிடுவது, உறக்கப்படுவது தான் அவருடைய இன்றைய நித்திய பணியாக இருக்கிறது.
பெண்ணை மிரட்டிய விவகாரத்தில் புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி கைது. கைதை கண்டித்து புரட்சி பாரதம் தொண்டர்கள் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. விமானத்தில் ஜிகர்தண்டா பருத்திப்பால் கேட்காதீர்கள். மதுரையிலிருந்து அபுதாபிக்கு சென்ற விமானத்தில் மதுரையைச் சேர்ந்த விமானியின் நகைச்சுவை பேச்சு வைரல்.
ஜிகர்தண்டா பத்தி பல்லாம் கேட்டுறாதீங்க, கிடைக்காது. But almost ready. Uh, enjoy the flight. If you need any help, please ask the cabin crew. They'll be more than happy to help you. Once again, thank you so much for uh, choosing to fly with Indigo. நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you sir. Sir, முதல் பிளைட்டை வந்து நீங்க மதுரை மண்ணை சேர்ந்த நீங்க ஓட்டுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப கௌரவமா இருக்கு எங்களுக்குலாம்.
எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி. Thank you. Thank
Thank you.
பிரபல நாட்டுப்புற பாடகி கொல்லங்குடி கருப்பாயி காலமானார். வயது மூப்பால் காலமான கருப்பாயி உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி. மதசார்பின்மை காப்போம் என்ற தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் திருச்சி மாநகர் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் இருந்து பேரணி தொடங்கியிருக்கிறது. அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மக்களுக்கு
எதிரான வெறுப்பை,
எதிரான வெறுப்பை முறியடிப்போம், முறியடிப்போம்.
சனாதன சக்திகளின் சதியை
இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரகுவரன் இணைகிறார். அவரோடு பேசலாம். ரகுவரன், இப்போ இந்த பேரணி தொடங்கி இருக்கிறது, எவ்வளவு தூரத்திற்கு நடைபெற இருக்கிறது, எவ்வளவு பேர் திரண்டிருக்காங்க?
வகுப்புவாத வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், தேசிய குடிமக்கள் பதிவேடு தயாரிப்பதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து மதவாத ஒற்றுமை பேரணி என்ற தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருச்சியில் இந்த பேரணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சுமார் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் இதில் பங்கேற்று இந்த பேரணியில் சென்றிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் இந்த பேரணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சியில் இருக்கக்கூடிய மைய பகுதியான டோல்கேட்டிலிருந்து திருச்சி டோல்கேட்டில் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியிலிருந்து சுமார் இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு காவல்துறையினர் வந்து இந்த பேரணி செல்வதற்கான இந்த அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பேரணி முடிவில் திருமாவளவன் சிறப்புரையாற்றவும் இருக்கிறார். இதனால் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்திருப்பதன் காரணமாக திருச்சி பகுதி முழுவதுமாகவே பாத்தீங்கன்னா வாகன மாற்ற போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலும் தற்போது ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மத்திய அரசினுடைய சில கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த இது தொடர்பாக ஒரு பனிரெண்டு தீர்மானங்களும் இந்த பேரணியில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், தேசிய குடிமக்கள் பதிவேடு தயாரிப்பதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு தீர்மானங்களும் தற்போது நிறைவேற்றப்பட்டு இந்த பேரணியானது தற்போது சென்று கொண்டிருக்கிறது.
நன்றி ரகுவரன், விவரங்களை வழங்கியமைக்காக.
மோடி அரசை கைவிடு.
பூவிருந்தவல்லி அருகே புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தியை கைது செய்ய அவரது வீட்டில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ள நிலையில் அக்கட்சியினர் மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்தசாரதியிடம் கேட்கலாம். பார்த்தசாரதி, இப்போ மறியல் நடைபெற்று வருகிறது, காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அதாவது திருவள்ளூர் மாவட்டம் நேமம் ஊராட்சியில் உள்ள புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தியின் இல்லம் அமைந்த ஆண்டர்சன் பேட்டையில் அவரை கைது செய்வதற்காக திருவலங்காடு காவல்துறையினர் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வாகனங்களில் வந்து குவிந்தனர். இந்த தகவலை அறிந்து அங்கு கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் குவிந்து எதற்காக கைது செய்கிறீர்கள் என்று அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் காவல்துறையினருடன். அந்த நிலையில் பின்பக்க வழியாக கண்ணாடிகளை உடைத்து அவரை கைது செய்ய உள்ளே காவல்துறை நுழைந்ததால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டது. பெண்ணை மிரட்டிய விவகாரத்தில் கைது செய்ய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்த நிலையில் ஒரு கட்சித் தலைவரை இப்படி செய்யலாமா என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கட்சி தொண்டர்கள் பூவிருந்தவல்லி திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் திருவள்ளூர் பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலையில் போக்குவரத்தை துண்டித்து திருநின்றவூர் வழியாக மாற்று வழியில் போக்குவரத்தை போக்குவரத்து போலீசார் செய்து வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதியில் அவரை கைது செய்து விசாரணைக்கு கொண்டு செல்லும் பட்சத்தில் பெரிய அளவு ஒரு கலவரம் ஏற்படக்கூடிய சூழல் உள்ளதால் அங்கு வஜ்ரா வாகனங்களையும் கூடுதல் வாகனங்களையும் காவல்துறையினர் கொண்டு வந்து கைது நடவடிக்கை மேற்கொள்ள ஒரு உக்கிரமான நிலையை எடுத்து வருகின்றனர். தொடர்ந்து அப்பகுதியில் பதமான சூழலை நிலவி வருகிறது. காயத்ரி,
பார்த்தசாரதி, இப்போ கைது நடவடிக்கையில காவல்துறையினர் உறுதியா இருக்கக்கூடிய நிலையில இப்ப இந்த மறியல்னால பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. அதை சரி செய்வதற்கான என்ன நடவடிக்கை இருக்கு? எவ்வளவு காவலர்கள் அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க?
நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் உள்ளனர். கூடுதலாக காவல்துறையினரும் வரவழைக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இரு தரப்பிலும், அதாவது திருவலங்காடு காவல் நிலையம் எல்லை என்பதால் திருவள்ளூர் எஸ்பி சீனிவாச பெருமாள் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தியுடன் பேசியுள்ளார். ஆனால் அதற்கு அவர் எனக்கு உரிய வாய்ப்பை வழங்கியிருந்தால் நானே விசாரணைக்கு வந்திருப்பேனே, ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று வாக்குவாதத்திலும் அந்த இடத்தில் ஈடுபட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தொடர்ந்து இங்கு ஒரு பதட்டமான சூழல் தான். கண்டன கோஷங்களையும் எழுப்பி வருகின்றனர். கட்சி கட்சியினர் அங்கு தொடர்ந்து மறியலில் ஈடுபடுவதால் ஒரு பதட்டமான சூழல் தொடர்ந்து நிலவி வருகிறது. காயத்ரி.
பார்த்தசாரதி, தற்போதைய விவரங்களுக்காக கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடரும் கனமழையால் கோதையாறு மின் உற்பத்தி நிலையம் அருகே மண் சரிவு ஏற்பட்டு காலி கட்டடம் சேதமடைந்துள்ளது. அது குறித்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் அங்கிருக்கக்கூடிய கோதையார் மின் உற்பத்தி நிலையம் அருகே மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அங்கிருந்த காலி கட்டடம் ஒன்று மண் சரிவில் சிக்கி இருக்கக்கூடிய நிலையில் உடனடியாக அதனை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் தற்போது தொடங்கப்பட்டிருக்கின்றன. தீயணைப்பு துறையினர் மற்றும் காவலர்கள் அந்த இடங்களுக்கு விரைந்து சென்று பணிகளை துரிதப்படுத்தி வருகிறார்கள். காலி கட்டிடம் என்பதால் யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது என்று நம்பப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கனமழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் பாதுகாப்பு என்பதும் கூடுதலாக பலப்படுத்தப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூடுதலாக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய பரவலான மழை காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. தற்போது மண் சரிவு காரணமாக அங்கிருந்த ஒரு காலி கட்டடம் சரிந்து விழுந்திருக்கிறது. இதனால் கோதையாறு மின் உற்பத்தி நிலையம் அருகே தற்போது பாதுகாப்பு பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு அதனை அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம்.